Hi friends, Thavasi Herbals நம்ம இன்றைக்கி நாவல் பழ அல்வா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நாவல் பழ அல்வா செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி வந்து நாட்டு நாவல் பழங்களை வாங்கியிருக்கேன். பழங்களை நல்லா கழுவிட்டு பழத்துலேருந்து விதைகளை வந்து எடுத்துக்கலாம். இந்த பழம் வந்து நல்லா பழுத்திருக்கு, அதனால் நான் வந்து விதைகளை வந்து கையாலேயே எடுத்துக்கிறேன். பழம் கொஞ்சம் காயாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கல் மாதிரி இருக்கும். அப்போ நம்ம கைகளில் விதைகளை எடுக்க முடியாது. அப்போ கத்தியை வச்சு கூட நீங்கள் வந்து விதைகளை எடுத்துக்கிறலாம் தனியாக. இதிலே வந்து ஹைப்ரிட் வகையும் இருக்குது, அதையுமே நீங்கள் அல்வா செய்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். பட் நாட்டு பழத்தோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், நல்லாயிருக்கும் ஹைப்ரிட் வெரைட்டியை விட. பழங்களை மட்டும் விதைகளை எடுக்கிறதுக்கு முன்னாடியே வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ பழங்களை நல்ல விதைகள்லாம் எல்லாமே எடுத்தாச்சு. விதைகளை தனியாக வச்சுக்கோங்க. இப்போ பழங்களை மட்டும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கிறலாம். நல்லா நைஸாக அரைச்சதுக்கப்புறம் பழத்தோட எடை வந்து 200 கிராம். இப்போ ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். அதில் 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவை போட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு தான் இந்த அல்வாக்கு வந்து ஒரு திக்கனிங் ஏஜென்ட். இப்போ 100 ml வந்து வாட்டரை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியை சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுக்கோங்க. 100 ml தண்ணி ஊற்றுனீங்கன்னா தான் அல்வா கூட இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு மிக்ஸ் ஆகி வர்றப்ப பச்சை வாடை இல்லாமல் நல்லா வெந்து வரும். இப்போ அல்வா செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். அடிகனமான பாத்திரம், அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. 10லேருந்து 15 முந்திரியை வந்து இதோட ஆட் பண்ணிக்கிறேன். முந்திரி பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துட்டு அதை தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நம்ம இதே பிளேட்டில் வந்து முந்திரி வறுக்கிறப்ப முந்திரி வறுக்கிறதுக்குன்னு தனியாக ஒரு பாத்திரம் பயன்படுத்த தேவையில்லை. இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பழத்தை அரைக்கிறப்ப தண்ணி கிண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். ஏன்னா இந்த பழத்துலேயே வந்து தண்ணி பதம் இருக்கத்தான் செய்யும். அதனால் தண்ணி எதுவும் ஊற்றிடாதீங்க. இப்போ அடுப்பில் ஊற்றி நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். இந்த தண்ணியாக இருக்கிறது மாதிரி ஓரளவு திக்காக மாறணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் அதை நீங்கள் அடுப்பில் வச்சு கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ தண்ணியெல்லாம் வத்திருச்சு, பழக்கூழ் மட்டும்தான் இருக்குது. இப்போ ஏற்கனவே நம்ம கரைச்சி வச்ச கார்ன்ஃப்ளவர் மாவை வந்து இதோட ஊற்றிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு ஊற்றுனதுலேருந்து ஒரு 5 நிமிஷத்தில் வந்து இது ரொம்ப கட்டியாக ஆரம்பிச்சிரும். கார்ன்ஃப்ளவர் மாவு ஊற்றுனதுலேருந்து கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அது ஊற்றவுமே வந்து என்ன ஆகும்னா கட்டி கட்டியாக ஆரம்பிக்கும். அதனால் கைவிடாமல் மட்டும் கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு 5 நிமிஷத்துலேயே இந்த அல்வா வந்து கட்டியாக ஆரம்பிச்சிரும். ஓரளவு எல்லா தண்ணியுமே வற்றி கட்டியாக ஆரம்பிச்சிருச்சு.
இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம சீனியை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். நான் இதில் இன்றைக்கி 300 கிராம் சீனி சேர்த்துருக்கேன். அதாவது 200 கிராம் பழம் இருந்துச்சு, 300 கிராம் சீனி, அதாவது 1.5 பங்கு சீனி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு அளவு கம்மியாக வேணுமாலும் நீங்கள் 100 கிராமை குறைச்சிட்டு 200 கிராம் கூட போட்டுக்கலாம். பட் 300 கிராம் போட்டிங்கன்னா அல்வா நல்லாயிருக்கும். ஒயிட் சுகருக்கு போல தான் நீங்கள் நாட்டு சர்க்கரையை சேர்க்கணுமாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சீனி வந்து எல்லாமே நல்லா கரையணும். சீனி கரைய கரைய என்ன ஆகும்னா நமக்கு நவாப்பழ கலர் அப்படியே வெளியே வர ஆரம்பிக்கும். இதில் நம்ம வந்து எந்த ஆர்டிஃபிஷியல் கலருமே சேர்க்க போகிறதில்ல. இப்போ ஒரு பிஞ்ச் ஏலக்காய் பவுடரை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம் மணத்துக்காண்டி. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த சீனி போட்டோன்னே தண்ணி ஆகிற மாதிரி இருக்கும். தண்ணியாகி பிறகு கட்டியாகணும். நல்லா கட்டியாகிற வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் வந்து நம்ம 2 டேபிள் ஸ்பூன் நெய்யை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். இந்த அல்வா செய்கிறதுக்கு நமக்கு நெய்யுமே அதிகமாக தேவைப்படாது. மொத்தமாக வந்து 3 டேபிள் ஸ்பூன். மொதல் வந்து ஒரு ஸ்பூன் வந்து ஊற்றி நம்ம முந்திரி பருப்பு வறுத்தோம். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். இந்த அல்வாவுக்கு டோட்டலாகவே 3 டேபிள் ஸ்பூன் நெய் தான் தேவைப்படும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஊற்றின நெய்யை வந்து அந்த அல்வா அப்படியே உறிஞ்சி இழுத்துரும். எல்லாம் ஒன்றோடு ஒன்று மிங்கிள் ஆயிரும். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அல்வாவை பொறுத்தளவு நம்ம கரெக்டான பதத்தில் எடுக்கணும். நீங்கள் முன்னாடி பதத்திலே எடுத்துட்டிங்கன்னா அது கையில் பிசு பிசுன்னு ஒட்டும். இப்போ பாருங்கள், அடியில் சட்டியில் ஒட்டாமல் நம்ம எடுத்து விட்டோம்னா அப்படியே நல்லா பெரளும். நல்லா கிளறிக்கிட்டே தான் இருக்கணும். அல்வா அப்படி ஒட்டாமல் வரணும். இதுதான் இதுக்கான பதம். இப்போ நம்ம அல்வா ஓரளவு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் வறுத்து எடுத்து வச்ச முந்திரி பருப்பை இதோட ஆட் பண்ணிக்கலாம். இந்த அல்வாலாம் நம்ம இந்த சீசனில் தான் செய்ய முடியும். ஏன்னா நவாப்பழம்லாம் சீசன் அப்போ தான் கிடைக்கும். அந்த நேரத்தில் வாங்கி நீங்களும் இப்படி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம அல்வா தயாராகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த அல்வாவை நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.